எமயகிரி வருவதற்கு கடவுளையும் தேடிக்கொண்டு காமதேவன் வாரான்.
ஒன்று ராமோது
காமதேவன் வாரபோல் ஆண்டவன் சிவபெரு ஆண்டவன் எமயகிரி மலையிலே யாருக்கும் அருகாமையிலே இல்லாதபடியாக தனித்திருந்து விழித்திருந்து பசித்திருந்து உண்ணாமல் உறங்காமல் ஆண்டவன் பட்டினியாக இருந்து பகவான் தன்னுடைய மனதின் எண்ணங்களை கவலைகளை நீக்க வேண்டும் என்று சிவபெருமான் தியான நிலையிலே ஆண்டவன் தவம் இருந்து கொண்டிருக்கிறார்.
போது ஆ சர்தான் அமையா இருந்து வேண்டும் என்று இருக்கின்றார்.
அப்ப இவர் தவம் இருந்து கொண்டிருக்கும் போது நந்தி தேவன் இந்த சிவனை யாரும் வந்து இவருக்கு எந்த இடையூறும் பண்ணாத அளவுக்கு நந்தி தேவன் காவலா வெளியே நிற்கிறார்.
சரி, ஆ அவருக்கு வேலையா தானே
நந்தி தேவனுடைய வேலையாதான்.
காவல் வேலை.
இன்னைக்கு நம்ம சிவன் ஆலயத்திற்கு போனோம்னா நந்தி வாசல்ல இருப்பாரு.
என்ன இருப்பாரு.
அவரை அனுமதி வாங்கினா தான் நம்ம சிவனை போய் உள்ள பார்க்கலாம்.
அவரை போய் லேசா கரத்தால கும்பிடணும்.
ஆ எந்த காரியம் நட ஆமா
பாலை பிடிச்சி பாலை பிடிச்சி கும்பிட்டு தொட்டு கும்பிட்டு போனா தான் வழி விடுவாரு.
ஆமா எந்த காரியம் நடக்குன்னாலும் நந்தி பகவான்கிட்ட சொல்லணும்.
ஆ என்ன சொல்லணும்?
நந்தி பகவான் கால் ஆ
ஏ பெரியாத்தா பின்னால விழுந்துறாதிய, என்னமா உறக்க வருது?
ஏன் எனக்கு உடம்புக்கு வந்து உனக்கு என்ன தெரியும்?
ஆ?
எனக்கு வர வரத்து.
அவ தூங்கி அவ கண்ணை மூடி தூங்குதாவோ?
ஆ
நான் சொல்லும் போது ஆட்சி சொர்க்கத்துல இருந்தாவோ
அதேதான் அதேதான்.
ஒரு காரியம் நமக்கு நடைபெறணும்னா நந்தி பகவான்கிட்ட சொன்னால்தான் நந்தி பகவான் போய் கடவுள்கிட்ட சொல்லுவாரு.
சரி, ஆமையா சொல்லுவாரு.
நான் அன்னைக்கு அப்படித்தான் போனேன்.
என்ன?
நெல்லையப்பர் கோயிலுக்கு போனேன்.
சரி, ஆ
நெல்லையப்பர் கோயில்ல ஆமா சிவனுக்கு எதிர்த்தால
திருநெல்வேலியில. ஆஹ்
சரி, ஆமா, சரி, சரிதான்.
இந்த நந்தி பகவான் காலை மடக்கி அப்படியே படுத்திருந்தார். நான் காதுல போய் சொன்னேன்.
என்ன
என்ன சொன்னோம்னு கேட்கணும்.
நான் என்ன சொன்னீங்க?
உன் வேண்டுதலை சொன்னா பலிக்காதே.
பலிக்காதோ?
பிறகு
ஏன் பலிக்காது? நான் நான் நந்தி பகவான்கிட்ட சொன்னேன், சாமி நந்தி பகவானு, என் குழந்தையா எங்க வீட்டுக்கு வரவே மாட்டுக்கா, கொஞ்சம் சொல்லி ஏற்பாடு பண்ணி விடுங்க அப்படின்னு.
நான் சொல்ல மீதி அது. சரி, என்னய்யா? அப்படியா அப்படியா? உம்மா அடியாத
நந்தி தேவன் கிட்ட சொல்லிட்டு அவர் ஒண்ணு அவரை மேல தூக்கி வச்சு கூட்டு வருவார்னு பாத்தியோ?
மறுநாளே என் குழந்தையா வீட்டுக்கு வந்துட்டான்ல.
அப்படியா?
அம்மா அம்மா
வந்து என்னஞ்சா சப்பு சப்புன்னு போட்டு வெளுத்திருப்பா.
எதுக்கு விடுக்கா வந்து?
ஆ
கெட்டு கிடக்க காட்டுல எட்டு கோட்டை சிறுப்பானியா
அதான கேட்டேன்.
ஆமா
என்னமோ சொன்ன கதையில எலி லவுக்க காட்டிச்சான் சபையில.
கேட்கத்தானே செய்யும்.
சரிதானே?
இருக்க இருப்புக்கே ஒரு பொண்டாட்டிக்கே சேலை வாங்கி கொடுக்கணும், சட்டை வாங்கி கொடுக்கணும்,
ஆ
ஆ
கண்ணாடி கேக்கா பூவு கேக்கா பொட்டு கேக்கான்னு மூக்கால அழுவாரு.
ஒரு பொண்டாட்டி வச்சே
சரிதானே?
இதுல கொழுந்தியால வேற கேட்கையே நீ எல்லாம் எரிய போற.
சமாளிக்க முடியல. ஆமா வரணும், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
சரி,
என்னையும் பொண்டாட்டி விட மாட்டுக்கா கொழுந்தியா வீட்டுக்கு.
அப்படியா? சரிதானே?
என் சவளப்பாடி வெளிநாட்டுல இருக்காரு.
ஆமையா.
நான் வாரத்துக்கு ரெண்டு வாட்டி போய் என் கொழுந்தியா வீட்டுக்கு.
ஆ என்னதுக்கு?
அதான்
ஆ
ஆ
ஒன்ன கட்டினா உரியில சோறா,
ஆ
ஆமா
ரெண்ட கட்டினா ஓட்டுல கயத்தை தான் போடணுமா?
கண்டிப்பா.
அந்த நிலைமையில இவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா சவளப்பாடி வெளிநாட்டுல இருக்காரு.
சரி,
நான் என் கொழுந்தியா வீட்டுக்கு போய் வாரத்துக்கு ரெண்டு வாட்டி போய் அரிசி பருப்பு வாங்கி போட்டு வருவேன்.
ஐயா சரி, அதுதானே கேட்டேன்.
அப்படி நடந்துகிட்டு இருந்துச்சு.
ஆ,
என் பொண்டாட்டி இப்போ ஒரு ஒரு மாசமா விட மாட்டேன்ட்டா.
என்னவோ
அதனாலதான் நந்தி பகவான்கிட்ட போய் சொன்னேன்.
அப்படியா?
ஆமா.
அப்ப இந்த சிவபெருமானை காண வேண்டுமானால் நந்தி தேவனை கண்டு அவரிடத்திலே விடை வாங்கினாதான் சிவனை போய் பார்க்கலாம்.
ஒரு மனுஷனுக்கு வந்து அதிகமான நினைப்பு இருக்கும், அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னு.
என்ன நினப்பு? ஆமா.
அதே மாதிரி பஞ்சகல்யாணியை பார்த்திருக்கீங்களா?
ஆ, பஞ்ச கல்யாணிங்கிறது யாரு?
கழுதை
ஓ, கழுதையா?
அது என்னையுமா சாயங்கால நேரத்துல கட்டமனுக்குள்ள போய் படுத்துக்கிடுமா.
சரி, நான் படுத்துக்கிடும்.
படுத்த உடனே அதை நினைக்குமா, நம்மளுடைய சுகம் யாருக்குமே கிடையாது, அந்த இறைவனுக்கே கிடையாது,
என்ன நினைக்கும்? கிடையாது, அந்த பகவானுக்கே கிடையாது
கட்டமான குழவை படுத்துக்கிட்டு கழுதை அப்படி நினைச்சுதான்
பஞ்சுமெத்தையில படுத்திருக்கோம்னு நினைக்குமா.
அப்படின்னு நினைக்குமா?
நினைச்ச போது விடிய காலை எந்திரிச்சு பார்க்குமா.
சரி, ஆமா, என்னாகும்?
பார்த்த உடனே கீழே முழிச்சு பார்க்கும்போது இந்த புழுதிக்குள்ள நம்ம படுத்திருக்கோமே
மண்ணுக்குள்ள போய்
ஆமா, இதெல்லாம் படுத்திருந்தோமோ? ஆ, அப்படிங்கம்மா.
அப்படிங்குமா. அந்த மாதிரி மனசுகள் வந்து பல பலங்குலையும்.
அத மாதிரி இந்த கழுதை நினைச்சத மாதிரி இவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு.
அவரை நான் சொல்லல, பொதுவா கதைக்கு சொன்னேன்.
கரெக்ட், உண்மைதானே?
சரி
அப்ப இந்த நந்தி தேவனை கண்ட உடனே அப்ப மன்மதன் சொன்னார், காமதேவன் சொன்னார், ஐயா நந்தி தேவா, சிவனை காண்பதற்கு பிரம்மதேவன் தெய்வேந்திரனிடத்திலே விடைகள் வாங்கிதான் நான் வந்திருக்கிறேன், எனக்கு அனுமதி உண்டு, நான் ஆண்டவனை போய் பார்க்கணும், எனக்கு வழி விடுங்கன்னார்.
சரி, ஆ, என்ன ஐயா? ஆ, வழிவிடும். சரி,
அப்போ தெய்வ தேவர்கள் மூலமாக விடைகள் வாங்கி வந்ததுனால நந்தி தேவன் வழி விடுக்க வழி கொடுத்த உடனே இந்த கிளி வாகனத்தை மன்மதன் ரதியை வெளியே அனுப்பிவிட்டு, அம்மா ரதியே, சிவனை காண நீ வர வேண்டாம், இதே இடத்துல நின்று நான் சிவனை கண்டு குகைக்குள்ளே பார்த்து விட்டு நான் வந்து விடுகிறேன்.
ஆமா, ஆமையா, என்ன வேண்டாம்? ஆஹா,
சிவனுக்கு இந்த காதலின் அம்பை எய்து அவர் தியானத்தை கலைத்து நான் திரும்பி வருகிறேன் அப்படின்னு மன்மதன் கிளி வாகனத்திலே நந்தி இடத்திலே விடைகளை வாங்கி உள்ளே போனார்.
ஆ, ஆமா, வருகிறேன். சரி, ஆஹா,
ரதியாகப்பட்டவளுக்கு மனசே கேட்கல.
ஏங்க கலியோ?
மனசு கேட்கலைன்னா அவளுடைய எண்ணங்கள் வந்து நாமளுடைய கணவனுக்கு என்னவாகுமோ, ஏன் அவன் அப்படி நினைக்கா தெரியுமா?
என்னய்யா? சரி, ஆமா, எதற்காக?
மன்மதன் வந்து பிரம்மதேவனிடத்திலே நான் சென்று வருகிறேன் அப்படின்னு சொல்லலையா.
ஆ, இப்படி என்ன சொன்னார்?
நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னா போயிட்டு வாரேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், போயிட்டு நான் திரும்பி வந்துருவேன்.
அதுதான் முறை. நான் போயிட்டு வரேன்,
அப்ப இந்த பிரம்மதேவன் போயிட்டு வா மன்மதா அப்படின்னாராம்.
சரிதானே?
அப்ப மன்மதன் சொன்னாரா, போயிட்டு வாரேன் என்று என்னால சொல்ல முடியாது, கடவுளின் தியானத்தை கலைத்து நான் திரும்பி வரலாகுமா, நான் போறேன் அப்படின்னாராம்.
என்ன முடியாது? ஆகுமா? அது எதற்குமா வர வரக்கூடிய வார்த்தை.
அப்ப நான் போறேன்னு சொல்லிட்டு சொன்ன வார்த்தையை நினைச்சு ரதியாகப்பட்டவள் மனதிலே கலங்கம் கொண்டு கண்ணீரும் கவலையுமாகவே காத்து கொண்டிருந்தார் ரதியாகப்பட்டவர்.
சரி, ஆமாய்யா, ஆமா, என்னய்யா?
மன்மத சுவாமி சிவனுக்கு முன்னாலே நின்று கொண்டு அவர் கரும்பு வில்லையும் காதலின் அம்பையும் எடுத்து ஆண்டவன் தியானத்தின் காரணமாக குகைக்குள்ளே எங்கும் பாலடைந்து காணப்பட்டது.
ஒன்று, ஆமா, எடுத்து ஆமையா.
பாலடைந்து காணப்பட்ட இடத்துல எப்படி காதல் பிறக்கும்?
அதான காக்க.
காதல் பிறக்கக்கூடிய காலம் வசந்த காலம்.
ஆமையா.
காமதேவனுடைய காலமே வசந்த காலம் என்று சொல்லுவார்கள்.
சொல்லுவார்கள்.
இயற்கையின் எழில் நிறைந்த சக்தி உடைய இந்த காமதேவனாகப்பட்டவர் முதலாவது இந்த சிவன் இருக்கக்கூடிய சுற்றுப்புற இடத்தை இயற்கையின் சூழலால் நாமல் அலங்கரிக்க வேண்டும் என்று இந்த காமதேவன் கரும்பு வில்ல போட்டு வாரா,
ஆமா. வேண்டும் என்ன?
ஆமா ஆமாம்மா
கரும்பு வில்ல போட்டு வாரா, அம்பதைத்தான் எடுப்பாரா,
ஆமையா.
போடம்மா.
காதல் என்ன அம்பதைத்தான் குகைக்குள்ள போடுவார். முதலாவது ஒரு பானத்தை போட்டார் காமதேனு.
போட்டார்.
முதலாவது போன போட்ட பானம் சிவனை சுற்றி உள்ள இடங்கள் எல்லாம் பாலடைந்து இடம் என்ன, காய்க்காத மரங்கள் எல்லாம் காய்த்து குலுங்க, பூக்காத மரங்கள் எல்லாம் பூத்து குலுங்க, பட்ட மரம் எல்லாம் பாலா சுரியுது.
சரி. இடமெல்லாம் குலுங்க குலுங்க. ஆமா ஆமா.
யாருடைய பானம்?
யார் வானோ?
இந்த மன்மதன் போட்ட பானம்.
வானோ.
அப்போ இந்த பூக்களின் வாசமும் இந்த காய் கனியினுடைய வாசமும் சிவனை சுற்றி சூழ்ந்திருக்க இதுவும் போராது.
ஆ இருக்க. ஆஹா.
பார்வதி போன அவதாரத்திலே செய்த பாவத்திற்காக சிவன் கோபம் கொண்டு இங்கு இப்படி இருக்கிறார்.
ஆ இருக்கின்றார்.
ஆனா சக்தி, அதாவது வந்து சக்தி எடுத்தது ஒரு அவதாரம் தான்.
என்னையா? அதேதான்.
சக்தி இங்க இருப்பா.
ஆ.